அக்கா.
மா பாண்டிம்மா, வாமா உள்ள. நல்லா இருக்கியா?
அண்ணன் இல்லையாக்கா?
அவர் வெளியூருக்கு போயிருக்காரு. என்ன முக்கியமான வேலையா?
கொஞ்சம் பணம் கேட்டிருந்தேன்.
காசு கேட்டிருந்தியா? ரொம்ப அவசரமா?
ஆமாக்கா.
சரி, ஏன்ட்ட எதையும் சொல்லலையே. சரி பரவாயில்ல, இந்தா.
அம்மா, என்னம்மா லூஸ்தனமா பண்ணிருக்க? எடுத்துட்டு அப்படியே போயிட்டு என்ன பண்ணுவ?
டேய் பேசாம இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. புடிப்பா. இன்னைக்கு நம்ம இவ்வளோ தூரம் வசதியாக இருக்க காரணம் இவங்க தான்ப்பா. ஒரு காலத்தில் இந்த ஊருக்கு வரும்போது வேலை வெட்டி இல்லாமல், சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் நானும் உங்கள் அப்பா உன்னை கை குழந்தையோட கூட்டு வந்தேன்டா. இவங்க தான் நம்மளுக்கு இந்த குடும்பத்தவே காப்பாற்றி விட்டாங்க. வாடகைக்கு வீடு கூட கொடுக்கலன்ட்டாங்க. இவங்க தான்டா நம்மளை வாழ வச்சாங்க.
பரவாயில்லக்கா, இன்னும் ஞாபகம் வச்சுருக்கீங்களே.
எப்படி மறக்கிறது? நான் மறந்தா மனுஷியே கிடையாது. நன்றியை மட்டும் என்னைக்கு மறக்கக்கூடாது. போயிட்டு வாங்க. இன்னும் எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க.
மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல தம்பி.